ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதன்கிழமை ஒரு 4:30 மணி போல் டே ஸ்டார்ட் ஆச்சு. எங்கள் வீட்டில் காலையில் சுடு தண்ணியில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் சுடு தண்ணி தாங்கிற மாதிரி முடியும். அந்த தண்ணி எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே அன்னபூர்ணி தாயாரை வழிபாடு பண்ணிக்கலான்னு. ஏன்னா அன்னபூர்ணி தாயார் சிவபெருமானுக்கு அன்னமிட்டு தான் அவருடைய சாப விமோச்சனம் கிடச்சிதுன்னு சொல்லி தான் இந்த நாளை நம்ம அன்னாபிஷேகம் பண்ணி சிவபெருமானுக்கு வழிபாடு பண்ணுறோம். அதனால் கண்டிப்பாக அன்னபூர்ணி தாயாரை கும்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி குக்கரில் வச்சுக்கிட்டு அன்னாபிஷேகத்துக்கு, அதுக்கப்புறமா பீக்கங்காய் போட்டு கூட்டு பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு கடலப்பருப்பும் பாசிப்பருப்பும் மிக்ஸ் பண்ணி அதை ஒரு பக்கம் விசில் வச்சு எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் இந்த சாதம் பார்த்திங்கன்னா 5 விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும் குழைய. அதுக்கப்புறம் க்ரீன் டீ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நானும் அவரும் காலையில் க்ரீன் டீ குடிப்போம். அதனால் அதையும் ஒரு சைடில் போட்டு ஒரு பக்கம் சுடு தண்ணியை வச்சுக்குவேன். இந்த சாதம் வந்து தனியாக கப்பில் எடுத்து வச்சுட்டு கும்பிடும்போது நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு அதே குக்கரில் பருப்பு வச்சு விட்டுருவேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் இதெல்லாம் விசில் விட்டு இறக்கறக்குள்ளார டீ குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கந்த சஷ்டி அப்போ டீ குடிக்கிறத நிப்பாட்டி டீ குடிக்கிறதே மறந்து போச்சு. இது ரொம்ப இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். காலையில் டீ மட்டும்தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியே உட்காந்து அப்படியே வெங்காயம் காயெல்லாம் இங்கே உட்காந்து கட் பண்ணுவேன். அப்படியே டீ குடிச்சிக்கலாம் அப்படின்னு. பொரியலுக்கு வந்து அரசாணிக்காய் நல்லா ஆயில் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் பண்ணியிருந்தேன். கூட்டுக்கு வந்து கொஞ்சம் தேங்காவோட வெள்ளை பூண்டும் கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் கம்மியாக சோம்பு வச்சு அரைச்சி விட்டோம்னா கூட்டு கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் நான் கூட்டு வைப்பேன். எங்கள் வீட்டில் ஒரு சிலர் தயிர் விட்டெல்லாம் வைப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் வைப்பேன். கொஞ்சமாக தேங்காய் அளவாக வச்சு அரைச்சி ஊற்றுனா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது ஒரு பக்கம் ஃப்ரை ஆகி முடிஞ்சிச்சு. இந்த ரெண்டு வேலையும் முடியிறக்குள்ளாரியே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா சட்னி எல்லாம் சேர்த்து ஒரு சட்னி மாதிரி அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையும் ரெடி பண்ணிட்டேன். கூடவே பசங்க சாயந்தரம் வந்தால் நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அவங்க சாப்பிட்ருப்பாங்கன்னு மக்காச்சோளம் வேக வச்சு வச்சிடலாம். அவங்க ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறதில்ல. இந்த டீ வேஸ்ட்டு வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அது நிறையச்சு தண்ணி பிடிச்சி செடிகளுக்கெல்லாம் ஊற்றிடுவேன். அதுக்கப்புறமா சட்னி அரைச்சி வச்சுட்டு சைட் பை சைடாக எனக்கு கோலம் போடுறது, சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வைக்கிறது, இந்த வேலையும் பார்த்துட்டே தான் சமைச்சிட்டு இருந்தேன். ஃபைனலாக உட்காந்து சாமி கும்பிட்றது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா 4:30 மணிக்கே குளிச்சுட்டு 8 மணிக்குள்ளே இந்த வேலையை முடிச்சுட்டு 8 to 8:30 சாமி கும்பிட்டுட்டு 8:45க்குள்ளே அப்புறம் நான் கிளம்பிட்டு வேலைக்கு போகிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இந்த பஞ்சகாவிய அபிஷேகம் சிவபெருமானுக்கு அபிஷேகங்களே உகந்ததுன்னு சொல்லலாம். அதனால் பஞ்சகாவியம் தான் வச்சு பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் திருநூறு வச்சு பண்ணணுங்க. கொஞ்சம் அவசரமாக சாமி கும்பிட்ற மாதிரி தான் இருந்தது. எப்படி இருந்தாலும் இவ்வளோ வேலையும் 8:30க்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கும்போது 4:30 மணிலேருந்து டைம் பத்தவே இல்லை. இருந்தாலும் நிம்மதியாக ஐயனை வழிபாடு பண்ணியாச்சுங்கிற ஹாப்பியோட வேலைக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் கற்பூர ஆரத்தனையெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறமா நான் ரெடியாகி வேலைக்கு போகிறக்குள்ள டைம் கரெக்டாக இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு கோயிலில் போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு வருஷமும் நான் எங்கள் ஊரில் சிவன் கோவில் இருக்குது, அங்கே பார்த்துருக்கேன். இந்த வருஷம் வீட்லேயே பண்ணுறது இன்னமும் சந்தோஷமாக இருக்குங்க. வீட்டில் நான் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா இந்த லிங்கம் வந்து நம்ம வந்து தைப்பூசத்துக்கு பழனி போயிருந்தப்போ தான் வாங்கிட்டு வந்த. பழனியில் முருகருக்கு அரளி சாத்தி, மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் துளசி எல்லாம் போட்டிருந்தேன். ஏன்னா பௌர்ணமிங்கும் போது எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த நாள் அந்த நாள். அப்புறம் எப்போவுமே சிவபெருமான் அப்படின்னாலே நான் பஞ்ச தீபம் தான் ஏற்றுவேன். அதுவும் ஏற்றி வழிபாடு பண்ணிவிட்டு பசங்களுக்கு தோசையெல்லாம் போட்டு சாப்பிட வச்சுட்டு எல்லாருக்கும் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு அந்த மீதி இருக்கிற சாதம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து காகத்துக்கு வைக்கலாம். நான் அதையும் வச்சுட்டு வேலைக்கு கிளம்பியாச்சு. நிம்மதியாக சாமி கும்பிட்டாச்சு. இனி நாளைக்கு பார்க்கலாம். பாய்.